வணக்கம். அரியலூர் மாவட்ட தேமுதிக சார்பில் மின் கட்டணம், ரேஷன் பொருட்கள், காவிரி நீர் உள்ளிட்ட பிரச்சனைகளை முன்னெடுத்து இன்று அரியலூர் மாவட்ட கழக செயலாளர் ராம ஜெயவேல் அவர்கள் தலைமையில் அரியலூர் அண்ணா சிலை அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன உரை கழக தொண்டர் அணி துணை செயலாளர் ஜனார்தனன் அவர்கள், வரவேற்புரை நகர கழக செயலாளர் தாமஸ் ஏசுதாஸ், மாவட்ட கழக அவைத் தலைவர் வேல்முருகன், மாவட்ட கழக பொருளாளர் சக்திவேல், மாவட்ட கழக துணை செயலாளர்கள் தெய்வசிகாமணி, சக்தி பாண்டி, புல்லட் ரவி, தேன்மொழி, சம்பந்தம், தலைமை செயற்கை குழு உறுப்பினர்கள் ஆனந்தன், ஜேக்கப், பொதுக்குழு உறுப்பினர்கள் இளங்கோவன், கருப்பையா, மோகன்தாஸ், முத்தமிழ்ச்செல்வன், ஒன்றிய கழக செயலாளர்கள் ராஜ்குமார், ஜெகதீசன், அறிவழகன், முருகானந்தம், முத்து, செந்தில் குமார், குமாரதேவன், ரவிச்சந்திரன், வேல்முருகன், செல்வராஜ், ராஜேந்திரன், ஜெயங்கொண்டம் நகர கழக செயலாளர் சின்னபாண்டு மற்றும் அணி நிர்வாகிகள் சாமிநாதன், நீலமேகம், கீதா, வசந்தா, செல்வராஜ், அஜித், பொன் செல்வராஜ், கோகுல், ஆனந்தன், கார்த்திகேயன், சக்திவேல், ரமேஷ். நன்றியுரை அரியலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் சசிகுமார், வடக்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் KS Ravi மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
சாலை வசதி இல்லாம எவ்வளவு மலை கிராமம் இருக்குது, பள்ளி வசதி இல்லாம எவ்வளவு மலை கிராமம் இருக்குது. அதெல்லாம் யோசிச்சு பாத்தீங்களா?
கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம். கரண்ட தொட்டா ஷாக் அடிக்கும், கரண்ட் பில்ல பார்த்தாவே ஷாக் அடிக்கும். கரண்ட் தான் காரணம் ஐயா.
மாவட்டத்திற்கு கண்டன உரையாற்ற எனக்கு வாய்ப்பு வழங்கிய புரட்சி கலைஞர் பொன்மன செம்மல் கேப்டன் அவர்களுக்கும் மற்றும் கழக பொதுச் செயலாளர் வீரமங்கை வேலு நாச்சியார் எங்கள் அண்ணியார் அவர்களுக்கும் தெரியல, மக்கள் ஏதோ ஏமாத்துறீங்க மட்டும் தெரியுது. மகளிருக்காக மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுத்து விட்டு அந்த வீட்டுல மாசம் மாசம் 5000 ரூபாய் கொள்ளடிக்கு உன்னை விட பெரிய கார்பரேட் கம்பெனி இந்த நாட்டுல எவனுமே இருக்க முடியாது. எவ்வளவு கம்பெனி ஏமாத்துறான், ஆனா தெரிஞ்சும் தெரியாமல் இல்ல, நேராக மக்களை ஏமாற்றக்கூடிய பெரிய கார்பரேட் கம்பெனி இந்த திமுக அரசு தான். மக்கள் நீங்க நல்லா புரிஞ்சுங்க, மகளிர் நீங்க தான் நல்லா புரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டுக்கு 1000 ரூபாய் வந்தான்னு பாக்குறீங்க, ஆனா மாசம் மாசம் நம்மள 5000 செலவு யாருன்னா தெரிஞ்சுலா?
1000 ரூபாய் கொடுத்தா போதும். ஏதோ 1000 எதுக்காக கொடுத்தா சொல்ல மாட்டேங்கிறீங்க. 3 மாசம் ரேஷன் கல்ல பாமாயில் வரல, அரிசி வரல, பருப்பு வரல. இது யாரா போய் கேட்டீங்களா? நம்ம வீட்டுக்கு 1000 ரூபாய் வந்துதான் பாக்குறீங்க. இல்ல தெரியாம இப்ப ஒரு குழு அமைச்சிருக்கிறேன். இந்த 2 வருஷம் இந்த குழு என்ன பண்ண போது, நீ என்ன செய்ய போற? இந்த 2 வருஷத்துக்கு அடுத்த ஆண்டு நம்ம எப்படி ஆட்சி போயிடும் அதை பாப்பியா, மக்களுக்கு சேவை செய்ய பாப்பியா? சொல்லுங்க பாப்போம். ஏதாவது ஒண்ணு திமுக அரசு சொல்லுங்க பாப்போம். இங்க இருக்கிற அத்தனை பேரும் தான் கேட்கிறேன் நான். ஏதாவது ஒண்ணு செய்ய முடியுமா? இந்த 2 வருஷத்துல நம்ம எப்படி ஜெயிக்க போறோம்? மக்களுக்கு எந்த விதத்துல நம்ம வந்து டோக்கன் கொடுக்கலாம், டோக்கன் கொடுத்தா எப்படி ஓட்டு வரும், எந்த பக்கம் ஓட்டு வாங்க முடியும், எப்படி எல்லாம் கொள்ளை எடுக்க முடியும்? இதுதான் அவங்க ஆட்சி, இதுதான் அவங்க நீதி. இதுக்காக அவங்கள மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. கேட்டா மார்க்கெட்டு சொல்லுங்க, நாங்க தான் 40 தொகுதி ஜெயிச்சோன்னு. நீங்க 40 ஜெயிக்கல. கடந்த 2 வருஷமா நம்ம உங்களுக்கு தோட்டு போறோம்னா
ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசியில் ஆர்ப்பாட்டம், தேமுதிக பொதுச் செயலாளர் அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம்.
டாஸ்மார்க் மேல நான் போன் பண்ணி கேட்டா, சார் இது எங்களுக்கு ஆகும் போது பணம் 5 ரூபாய் எங்களுக்கு போடல சார், எல்லாம் மந்திரி கொடுக்குறான், ஐஏஎஸ் அதிகாரி கொடுக்குறான், ஐபிஎஸ் அதிகாரி கொடுக்குறான் அப்படியே சொல்றான். அவன் சொல்ல ஏற்றுட்டாங்க. நீ எங்க வேணாலும் போய் சொல்லுகின்றான். உன் ஆட்சி 5 ரூபாய் அவலத்தில் இருக்கிறது. ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சி 5 ரூபாய் அவலத்தில் இருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 5 ரூபாய் ஆட்சி தான் எங்களுக்கு புலிகேசி ஆட்சி மாதிரி. ஒரு காலத்துல இருபத்தி புலிகேசி 1 ரூபாய்க்கு அரிசி கொடுப்பாங்க, பெட்ரோல் 1 ரூபாய் போட்டுருப்பாங்க. இது புலிகேசி ஆட்சி மாதிரி. எனவே தயவு கூர்ந்து மக்களை சிந்தித்து செயல் பண்ணோம். ஏனென்று கேட்டால் நமது நாட்டில் நமது மக்கள் சுபிட்சமாக வாழ வேண்டும். தலைவர் வரைக்கும் சொல்வார், தமிழ்நாட்டு மக்களை தங்க தட்டிலே தாளாட்ட வேண்டும்.